அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. சார், நாம் செய்யும் புண்ணியமும் தர்மமும் நாம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொள்ளும் போது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்மை காப்பாற்றுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்னு சொல்கிறாங்களே, இது உண்மைதானா? அப்போ நாம் நிறைய புண்ணியம் பண்ணியிருந்தோம்னா நம்ம சிரமப்படும் போது இந்த புண்ணியம் நம்மடியாவது இந்த நம்மளை காப்பாற்றிருமான்னு கேட்டிங்கன்னா, காப்பாற்றும் என்று சொல்ல இயலாது. தர்மம் தலை காக்குமான்னா 100% தலை காக்கும், மாற்று கருத்தில்லை. நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதுதான் செடியாக முளைக்கும். ஆனால் நீங்கள் நேரத்திற்குட்பட்டவர். எந்த நேரத்தில் உங்களுடைய புண்ணியம் என்பது உங்களை காப்பாற்ற வேண்டும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ, எந்த வழியில் ஒரு விதத்தில் வந்து அந்த புண்ணியம் உங்களை காப்பாற்றணும், தர்மம் உங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்களோ, அவ்வழியே புண்ணியம் காப்பாற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்களுடைய புண்ணியமும் தர்மமும் எவ்வாறு உங்களுக்கு பயன்பட வேண்டும் அப்படிங்கிறது இறை கணக்கு. அது நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் வராது. நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் அது மெச்சூர்ட் ஆகாது. ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டால் 6 மாதம் கழிச்சு இவ்வளோ வட்டி அப்படின்னு சொல்லி 6 மாதம் கழிச்சு ஒரு வட்டி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி அதுவும் கால நேரத்திற்கு உட்பட்டது தான். ஏன்னா நீங்கள் நேரத்திற்கு உட்பட்டவர். அப்போது நான் புண்ணியம் செய்திருக்கிறேன், தர்மம் செய்திருக்கிறேன், எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா அது பிரபஞ்ச விதிக்கு முரணானது. நீங்கள் என்ன அலைவரிசையில் இருக்கீங்களோ அதற்கேற்ற நிஜம் வெளியே பிரதிபலிக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதற்கேற்ற மனிதர்களையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் உருவாக்கி கொண்டே இருப்பீர்கள், ஈர்த்து கொண்டே இருப்பீர்கள். அப்போது நீங்கள் தானம் செய்திருக்கிறீர்கள், புண்ணியம் செய்திருக்கிறீர்கள், ஆனால் ஏமாளியா இருக்கிறீங்கன்னு சொன்னால் ஏமாற்றுபவர்களை நீங்கள் ஈர்ப்பதை தடுக்க இயலாது. அப்போ யார் என்ன காப்பாற்றுவா? சரி, அப்போ பாவம் பண்ணால் நான் வந்து இன்னைக்கெல்லாம் எத்தனையோ பேர் வந்து ஊழல் பண்ணவங்களாம் சந்தோஷமா இருக்கிறாங்களே, அப்போ அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் ஒரு மாயை தான். பாவம் செய்தவர்களில் இன்பத்தை அனுபவிப்பவரும் உண்டு, பாவம் செய்தவர்களில் துன்பத்தை அனுபவிக்கிறவரும் பார்த்துருப்பீங்க உங்கள் கண் முன்னால். புண்ணியம் செய்தவர்கள் வளமாக இருக்கக்கூடிய குடும்பங்களும் உண்டு. அவர்கள் செய்த தான தர்மம் புண்ணியம் என்பது இப்பவும் அவங்க தலைமுறை காப்பாற்றிட்டு இருக்கலாம். தானமும் தர்மமும் புண்ணியமும் செஞ்சு அந்த குடும்பமே எதற்கும் வந்து விருத்தியாகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களும் உண்டு. அந்த வம்சமே விருத்தியாகாமல் அழிந்து போன குடும்பங்களும் உண்டு. அதான் பூமியினோட மாயை. அப்போது உங்களுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு இந்த மாதிரி தத்துவங்கள், புண்ணியம் பண்ணியிருக்கேன், தர்மம் பண்ணியிருக்கேன், அது உன்னை காப்பாற்றணும்னு கேட்டிங்கன்னா தர்மம் தலை காக்கும், மறுபடியும் நான் சொல்கிறேன். ஆனால் எதிர்பார்த்த நேரத்தில் விதத்தில் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அப்போ எது உங்களை காக்கும்? நீங்கள் புண்ணியமே பண்ணலினாலும் பரவாயில்ல, பாவம் செய்தவராக இருந்தாலும் பரவாயில்ல, இதற்கு ஒரே சொல்யூஷன் என்னன்னா, என்றைக்கு உங்களுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இறை வழிகாட்டுதலோடு உங்கள் மனம் ஒருங்கிணைவுக்கு வருகிறதோ, என்றைக்கு நீங்கள் உங்கள் இறை வழிகாட்டுதலை புரிந்த வண்ணம் உள்ளீர்களோ, அன்றைக்கு தான் உங்களுக்கு விடுதலை. எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் புண்ணியமே செய்யாமல் ஒரு நார்மல் மனிதனாகவே இருந்தாலும் சரி, உங்களை ஒரு மேன்மையான மனிதனாக மாற்றுவதற்கு தான் உங்களுடைய இறை வழிகாட்டுதல் முயற்சி செய்யும். நீங்கள் நிறைய தப்பு பண்ணிட்டீங்கப்பா, பாவிப்பா அப்படின்னாலும் அடுத்து மறுபடியும் உங்களை எப்படி மேன்மையான மனிதராக மாற்றுறதுன்றது தான் உங்களுடைய இறை வழிகாட்டுதல் இருக்கும். Because it is positive in nature. உங்களுக்கு உண்டான பாவத்தை கூட அதை எவ்வாறு கரைக்க வேண்டும் என்ற கணக்கை அதை எடுத்துக்கொள்ளும். நீங்கள் நல்லவராகவும் வல்லவராகவும் இருக்க வேண்டும் என்று தான் அது இது பண்ணும். அப்போது உங்களை நல்லவராகவும் மாற்றும், வல்லவராகவும் மாற்றும், சவால்களை எதிர்கொள்ளும் அந்த சூட்சமங்களையும், த நுவான்சஸ், அந்த மெனூவரிங் த காம்ப்ளெக்சிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த சூட்சமங்களை உங்களுடைய இறை வழிகாட்டுதலோடு உங்கள் மனம் ஒருங்கிணைவு இருக்கும்போது தான் உங்களை அதை புரிந்து கொள்ள முடியும். இந்த மிரக்கிள்ஸ் அப்படிங்கிறது அங்கே தான் நடக்குது. புண்ணியம் பண்ணால் மிரக்கிள்ஸ் நடக்கும்னு சொல்ல இயலாது. ஏன்னா உங்களோட மனம் என்னைக்கு ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கோ அப்போ தான் உங்களோட இறை வழிகாட்டுதலோடு ஒரு ஒருங்கிணைவுக்கு வர முடியும். ஒரு ஹையர் வைப்ரேஷனில் இருக்கும்போது தான் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியங்கள், அதிசயங்கள் எல்லாமே வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் அதை எளிமையாக லாவகமாக அதை கையாளும் அந்த யுக்தியை, அல்லது உங்களுக்கு எந்த மாதிரியான மனிதர்களிடமிருந்து உதவியை பெற வேண்டுமோ அந்த உதவியை உங்களுடைய இறை வழிகாட்டுதலே உங்களுக்கு கண்களுக்கு காமிக்கும். அப்போது புண்ணியத்தை நம்பி வாழாதீர்கள்னு சொல்கிறேன் நான். பாவத்தையும் செய்யாதீர்கள். இந்த பாவ புண்ணிய கணக்குள்ளே போவாதீங்கன்ற நான். உன் வேலை, உன் மனம் என்பது உன் இறை வழிகாட்டுதலோடு சரணாகதி அடைவது மட்டும்தான். அந்த மனம் சரணாகதி அடைய வேண்டும் என்றால் நான் ஏற்கனவே சொல்கிறது தான், உன் இந்த கணத்தில் உனக்கு எது ஆர்வத்தை, உற்சாகத்தை, ஏகாந்தத்தை, நிம்மதியை, திருப்தியை, மகிழ்ச்சியை அல்லது நிறைவை தருகிறதோ அதில் உன் மனம் கவனம் செல்லட்டும்ங்கிற நான். ஆட்டோமேட்டிக்காக அலைன் பண்ணுவீங்க உங்களுடைய இறை வழிகாட்டுதலோட. எப்படி இறைவனோடு தொடர்பு கொள்வது இல்லைன்னா கடைசி வரை சுற்றிட்டே தான் இருப்பீங்க. இந்த ஒரு பாயிண்ட்லாம் இருக்குது. இதை விட்டுட்டு நீங்கள் இல்லாத இடத்துக்கெல்லாம் தேடிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டாலும் அது உங்களோட வைப்ரேஷனை ரைஸ் பண்ணலைன்னா உங்களுக்குள் நிகழும் இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்ள முடியாது. அப்போ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதே உங்கள் மனம் ஒரு ஹையர் வைப்ரேஷனுக்கு வருவதற்குண்டான கருவியாக தான் நீங்கள் பயன்படுத்தணுங்கிற நான். நீங்கள் செய்யும் மந்திரங்கள், ஜபங்கள், ஹோமங்கள், பூஜைகள், அர்ச்சனைகள், இல்லது எந்த தியானங்கள் எல்லாமே கருவிகள் தான். உங்கள் மனதை உங்கள் இறை வழிகாட்டுதலோடு ஒருங்கிணைக்கும் முயற்சியாக மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். அதில் கவனமாக இருந்தீங்கன்னா புண்ணிய வாழ்வு வாழ்வீர்கள். நீங்கள் புண்ணியம் செய்யாமலே இருந்தாலும் ஒரு புண்ணியவானாக நீங்கள் வந்து உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளவும் முடியும். எப்பேற்பட்ட புண்ணியத்தை நீங்கள் செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட உதவியை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதையும் அதுவே உங்களுக்கு காமிக்கும். எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி பணத்தை கொடுக்குறதோ சாப்பாடு போடுறதோ புண்ணியம் நினச்சிக்காதீங்க தயவுசெய்து. இங்கே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் 100% சக்தி. அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னா உங்க இறை வழிகாட்டுதல் தெரியும் ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு. அதற்கு என்ன அவன் புரிந்து கொள்ள வேண்டும், எந்த மாதிரியான மனச்செழுமை அவனுக்கு தேவைங்கிறது உங்கள் இறை வழிகாட்டுதல் தெரியும். நிறைய பேர் எங்கிட்ட பண உதவி கேட்டிருக்காங்க.
ஆனா என் இறை வழிகாட்டுதல் வந்து நோ அப்படின்ருக்கு. அவன் கொடுத்தாலும் மறுபடியும் விரயம் பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு இன்னும் புரிதல், பாடம் கற்றுக்கொள்ளவில்லைன்னு. அதனால நீங்கள் இப்போ நான் பண்ற உதவிங்கிறது வந்து யாரை போய் சென்றடையணுமோ அவர்களை போய் கரெக்டாக சென்றடையுது. அந்த நபர்கள் என்னோட நிஜத்தில் இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்கன்னா, என் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் நான் செயல் வடிவம் கொடுப்பதால் மட்டுமே. எனக்கு வரக்கூடிய ஞானத்தை நான் பகிர வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஆர்வம். அதான் எனக்கு உற்சாகம். அதான் எனக்கு ஒரு திருப்தி, நிறைவு. அதன் மூலமாக வாழ்க்கை, பலரோட வாழ்க்கை மாறும்போது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. I feel very passionate about it. அப்போது நான் அதை பண்ணாலே போதும். எத்தனையோ பேர் அவங்களே அவங்க வாழ்க்கையை முன்னேற்றிக்குவாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் புண்ணியம் தர்மமும் உங்களை காக்கும். ஆனால் காக்க வேண்டிய நேரத்தில், காக்க வேண்டிய விதத்தில் காப்பது உங்களுடைய இறை வழிகாட்டுதல் தான் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதுதான் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஞானம். உங்களுக்குள்ளே ஒரு ஓட்டம் இருக்குது, ஒரு கரண்ட் இருக்குது. அந்த கரண்ட்டோட உங்களோட மைண்ட் அலைன் ஆகணும். மனச்செழுமை, Positive belief systems is extremely important. சரிங்களா? நான் சொல்வது நீங்கள் யதார்த்த வாழ்க்கைக்கு ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் சொல்வதில் எந்த அளவு உண்மை இருக்கின்றது இல்லை என்கின்ற இதை புரிஞ்சுக்குவீங்க. புரியுதுங்களா? நான் செய்த புண்ணியம் என்னை காப்பாற்றியதை நான் உணர்ந்திருக்கிறேன். நான் புண்ணியம் காப்பாற்றாதுன்னு சொல்ல. ஆனால் அன்றாட வாழ்க்கைக்கு, யதார்த்த வாழ்க்கைக்கு நீங்கள் அதை ப்ராக்டிக்கலி அப்ளை பண்ணீங்கன்னா நமக்கு ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி இருக்காது. சரிங்களா? ஸோ புண்ணியம் செய்யுங்கள் தாராளமாக, பாவம் செய்யாதீர்கள். ஆனால் புண்ணியம் உங்களை காப்பாற்ற வேண்டும் இல்லை, உங்களுக்குள்ளேயே நிகழும் இறை வழிகாட்டுதல் உங்களை காப்பாற்றும். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.